ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னோடய வீடியோஸ் பார்க்குற அத்தனை பேருக்கும் ரொம்ப நன்றிங்க. நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த கோவில் கோபுரம் வந்து உத்திரகோசமங்கை அப்படின்னு ஒரு கோவில் இருக்கும் இல்லையா, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அந்த கோவில். இப்போ கூட சமீபத்தில் வந்து கும்பாபிஷேகம் பண்ணாங்க. அந்த வீடியோ வந்து நம்ம ஜோதி டிவியில் போட்டிருந்தாங்க. நானுமே என்னோடய வீடியோவில் ஒரு நாள் வெள்ளிக்கிழமை பூஜையில் நான் சொல்லியிருந்தேன். எனக்கு வந்து இந்த கோவில் வந்து இது வந்து ரெண்டாவது தடவை நான் போகிறேன். உலகத்துலேயே சிவபெருமான் தோன்றின முதல் முதல் தோன்றின இடம் வந்து இந்த உத்திரகோசமங்கை அப்படின்னு எல்லா சிவபக்தருக்கும் தெரிஞ்சிருக்கணும். தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. சிவபக்தியில் ஈடுபடுறவங்க கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு ஒரு தடவையாவது போயிட்டு வரணும் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி தான் நான் வந்து ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி இந்த கோவிலுக்கு நாங்கள் ராமேஸ்வரம் ட்ரிப் போகும்போது திரும்பி வரும்போது நாங்கள் வந்து இந்த கோவிலை பார்த்துட்டு வந்தோம். அப்போ வந்து கும்பாபிஷேகத்துக்காக ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. கோவில் கும்பாபிஷேகம் செய்ய போகிறாங்கன்னு சொல்லிட்டு ரெனோவேட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து நான் பார்க்கும்போது இந்த அளவுக்கு வந்து அழகான ஒரு கோவிலாக வந்து தெரியல. ஏன்னா பழைய காலத்தில் பெயிண்டிங்லாம் பண்ணாமல் இருந்தாங்க. இப்போ நாங்கள் போகும்போது கும்பாபிஷேகம் முடிஞ்சு ஒரு 2 மாதம் ஆயிருக்குமா என்னன்னு தெரியல, எனக்கு ஞாபகம் இல்லை. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். பெயிண்டிங்லாம் வந்து சூப்பராக பண்ணியிருந்தாங்க. நான் இது வரைக்கும் இவ்வளோ வயசாகுது, எனக்கு 42 வயசாகுது. நான் போன கோவிலில் நான் பார்த்த கோவில்கள் கம்மி தான். அதில் இந்த மாதிரி ஒரு அழகான ஒரு கோவிலை, இந்த கலை வண்ணம்னு சொல்லுவாங்கள்ல, அதாவது இந்த கலர் த பெயிண்டிங் உண்மையிலே சூப்பராக இருந்ததுங்க. அந்த நம்ம வடிவேல் படத்தில் இந்திரலோகத்தில் நான் அழகப்பன் அப்படின்னு ஒரு படம் இருக்கும். அந்த படத்தில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பெயிண்டிங் தான் வந்து அந்த படத்தில் வந்து வடிவேல் நடிக்கிற அந்த படத்தில் இருக்கும். சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லைங்க. அவ்வளோ அழகாக ஒவ்வொரு சிலையுமே வந்து கலர் பார்த்து பார்த்து கலர் பண்ணியிருந்தாங்க. அங்கேயே நம்ம அங்கேயே இருந்துடலாம் போல் தோன்ற அளவுக்கு ஒரு பெயிண்டிங்கு. நம்ம வந்து நமக்கு பிடிச்ச இடத்துல நமக்கு பிடிச்ச சிற்பங்களை பார்க்கும்போது அதுக்கு அழகான வண்ணம் தீட்டியிருந்தால் கண்டிப்பாக கண்ணுக்கும் குளிர்ச்சியாக இருக்கும், மனசுக்கும் சந்தோஷமாக இருக்கும். அப்படி இந்த நடராஜர் பாருங்கள், நம்ம வலது காலை தூக்கி ஆடுற அந்த நடன காட்சி வந்து ரொம்ப அழகாக இருந்தது. அதுக்கப்புறம் இந்த விநாயகருமே வந்து தம்பதி சமேதராக இருந்தார். அதுக்கப்புறம் இந்த சண்முகநாதர் 12 கையோடு இருந்தார் முருகர். எனக்கு வார்த்தையே வரல பேசுறது, ரொம்ப திக்குதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா கோவில் வந்து அவ்வளோ அழகாக இருந்தது. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து மரகத நடராஜர் பார்க்க இந்த பக்கம் போனோம் அப்படின்னு எழுதியிருந்தது. அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரே மாதிரி நம்ம எவ்வளோ வார்த்தைகளே இல்லைங்க சொல்கிறதுக்கு. உண்மையிலே நாங்கள் போன நேரம் வந்து கரெக்டாக பிரதோஷ வேலைன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, நம்ம 4:30லேருந்து 6:30 7 மணிக்குள்ளே வந்து பிரதோஷ வேலை. அந்த நேரத்தில் நம்ம சிவனை போய் பார்த்தோம்னாக்கா அதை விட ஒரு அற்புதமான நேரம் எதுவும், அதாவது பிரம்ம முகூர்த்தத்துக்கு இணையான ஒரு காலம்தான் நம்ம பிரதோஷ வேலை. பாருங்கள், கரெக்டாக நாங்கள் அந்த கோயிலுக்குள்ளே போகும்போது 6லேருந்து 6:30 மணி ஆயிடுச்சு. நான் இப்போ இந்த வீடியோ எடுக்கும்போது 6:30 மணி. ரொம்ப நல்லா இருந்தது. அப்படியே என்ன சொல்கிறது, எனக்கெல்லாம் வந்து நமக்கு பிடிச்ச விஷயத்த இந்த வயசுக்கு நமக்கு என்ன தேவைப்படுது, ஒரு பக்தி. அதுவும் பக்தியில் மேலே போக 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 நமக்கு என்ன ஆகும்னா, நமக்கு பிடிச்ச விஷயங்கள்லாம் வந்து கிடைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். எப்படி ஒரு 10 பவுன் வாங்கி கொடுத்துருந்தா கூட நான் அவ்வளோ சந்தோஷப்பட்டிருக்க மாட்டேன். ஆனால் இந்த உத்திரகோச மங்கைக்கு நான் போயிட்டு வந்தது எனக்கு உண்மையிலே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து நம்ம கும்பாபிஷேகத்துக்காக யாகசாலை இருக்கும் இல்லைங்களா, யாகசாலை ஏற்படுத்தி தான் வந்து நம்ம கும்பாபிஷேகம் வந்து பண்ணுவாங்க. அந்த யாகசாலை தான் இன்னும் அதை கூட எடுக்கலை. அதில் நம்ம மக்கள் வந்து வீடு கட்டியிருக்காங்க. வீடு யோகம் வேணும்னு சொல்லிட்டு நிறைய கோவில்களில் இப்போ மக்கள் இந்த மாதிரி செய்கிறாங்க. அப்போ இந்த இடத்துல நான் ஒன்று சொல்ல வரேங்க. ஏன்னா எனக்கு இதை சொல்லும் போது அப்படியே கண்ணில் தண்ணி தான் வருது. வந்தே ஆகணும், வர வச்சுட்டார் சிவபெருமான். ஏன்னா நாங்கள் 3 வருஷத்துக்கு முன்னாடி போகும்போது இதே கோவிலில் தான் வந்து கும்பாபிஷேகத்துக்காக டொனேஷன் கலெக்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்போ நாங்கள் வந்து ஒரு 500 ரூபாய் எங்களால் முடிஞ்சதை ஒரு 500 ரூபாய் நான் போய் கொடுத்துட்டு வந்தேன். அப்போ வந்து என்னாச்சுன்னா, நான் நினச்சேன் நம்ம எங்கேயோ இருக்கோம் சென்னையில், இங்கே இருக்கிற சிவபெருமானுக்கும் கும்பாபிஷேகம் முடிஞ்சு அந்த ஒரு என்ன சொல்லுவாங்க ஒரு 3 மாதம் அந்த மாதிரி கூட வச்சுக்கலாம். அந்த நேரத்தில் நம்ம வந்து அந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தோம்னாக்கா நமக்கு முழு பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் நினச்சே பார்க்கல. அன்றைக்கி நான் மனசார நினச்சிட்டு வந்தேன், எனக்கு வந்து பார்க்கணுன்னு தோணுது, ஆனால் நான் ரொம்ப தூரத்தில் இருக்கிறேன், உனக்கு கும்பாபிஷேகம் முடிஞ்ச பிறகு நான் வந்து பார்க்க முடியுமான்னு தெரியல அப்படின்னு நினச்சேன். ஆனால் நான் நினச்சது அந்த சிவபெருமானு காதுக்கு விழுந்துடுச்சுன்னு நினைக்கிறேன். அதனாலேயே என்ன தெரியல, நாங்கள் வந்து இப்போ சடனாக ஒரு ட்ரிப்பு பிளான் பண்ணி ராமேஸ்வரம் போயிட்டு அப்படியே திரும்பி வரும்போது உத்திரகோச மங்கையை பார்த்துட்டு தான் நாங்கள் வந்தோம். எதுக்கு இந்த இடத்துல சொல்கிறேன்னா, நம்ம பேசுகிறதோ நம்ம நினைக்கிறதோ கடவுளுக்கு தெரியாமல் இருக்காதுன்றது தான் இப்போ இந்த இடத்துல நான் சொல்கிறேன். உண்மையிலே எனக்கு அந்த யாகசாலையெல்லாம் பார்க்கும்போது நம்ம வந்து கும்பாபிஷேகம் பண்ணுற அன்றைக்கி அந்த இடத்துல இல்லைன்னா கூட நான் இன்னும் கொஞ்ச நாள் கழித்து போயிருந்தேன்னா அதெல்லாம் ரிமூவ் பண்ணிகிட்ருப்பாங்க. ஆனால் அந்த அந்த புதுசாக இருக்கிற அந்த கோவில், அந்த கும்பாபிஷேகம் முடிஞ்சு அந்த அழகான ஒரு காட்சி வந்து பார்க்கறதுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எனக்கு அங்கேருந்து வர்றதுக்கு மனசே இல்லை. இருந்தாலும் நம்ம அடுத்தது மதுரைக்கு போகணுன்றதுனால நாங்கள் அங்கேருந்து ஒரு 7 மணி போல் கிளம்பிட்டோம். கரெக்டாக சாமி பார்த்துட்டு வெளியில் வரும்போது 7 மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் அங்கேருந்து கிளம்புனோம். அப்போ 7 மணி வரைக்கும் இருட்டாகலை. அந்த கோபுரத்தில் அந்த லைட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் தரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கோபுரத்தில் எரியிற அந்த லைட்டு வந்து ரொம்ப அழகாக இருந்தது. இது வந்து திருக்குளம், அக்னி தீர்த்தம்னு பேர் அந்த குளத்துக்கு. இந்த குளத்துல தான் வந்து ராவணேஸ்வரர் வந்து மண்டோதரி அவங்க மனைவி வந்து இந்த குளத்துல மூழ்கி வந்து தான் இந்த சிவன் கோயிலில் தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு ஒரு வரலாறும் இருக்குது. அதுக்கப்புறம் போக போக நான் நிறைய வீடியோஸில் சொல்கிறேன். பாருங்கள், பெரிய குளம், குளம் நிறைய தண்ணி இருந்தது. அந்த தண்ணியுமே வந்து நாங்கள் தெளிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வெளியில் வந்துட்டோம். பாருங்கள், கோபுர தரிசனம் பார்த்துக்கோங்க. உத்திரகோச மங்கை, அதாவது யாரெல்லாம் சிவபக்தியில் ஈடுபடுறாங்களோ அவங்கெல்லாம் அந்த முதல் தோன்றின அந்த சிவன் கோயில் நமக்கு கூட இருக்கும் இல்லையா? நம்ம முதல் முதல்ல வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஃபஸ்ட்டு ஒரு கோவில் போயிருப்போம். அந்த கோவிலை வந்து நம்ம கடைசி வரைக்கும் மறக்கவே மாட்டோம். அந்த மாதிரி பக்தியில் சிவபக்தியில் இருக்கிறவங்க அத்தனை பேருக்கும், சிவனடியார் அத்தனை பேருமே இந்த கோவிலுக்கு ஒரு தடவை போயிட்டு வந்துடணும் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி எனக்கு இது வந்து 2வது தடவை நான் வந்து போயிட்டு வந்திருக்கேன். அதை நினச்சி நினச்சி எனக்கு சந்தோஷம் தாங்கலை. எப்படா இந்த வீடியோ பேசி போடணும் அப்படின்னு நான் ரொம்ப 2-3 நாளாக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். பாருங்கள், இந்த நைட்டில் வந்து அந்த கோபுரத்தை பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருந்தது நேரில் பார்க்குறதுக்கு. அதுக்கப்புறம் இது வந்து அந்த ரொம்ப இருட்டாகவும் ஆகலை, ரொம்ப வெளிச்சமாகவும் இல்லை. அதான் அந்த பிரதோஷ வேலை சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த நேரத்தில் தான் இந்த வீடியோ நான் எடுத்தேன். அந்த குளத்துல வந்து எழுதியிருக்காங்க பாருங்கள், உத்திரகோச மங்கைக்கு அரசே அப்படின்னு எழுதியிருந்தாங்க. என்ன சொல்கிறதுனா, நமக்கு வந்து பிடிச்ச விஷயங்கள் பிடிச்ச இடத்துக்கு ஒரு வயசுக்கு மேலே நம்ம போனோம்னாக்கா, அதாவது 40 வயசு இப்போ எனக்குன்னு சொல்லும்போது இந்த வயசுக்கு என்ன சந்தோஷமோ அந்த சந்தோஷம் நமக்கு கடவுள் தேடி தேடி கொடுப்பாருன்றது இது ஒரு சாட்சியாக இருக்குது. என் மூலிமா உங்ககிட்ட என்ன சொல்ல வரேன்னா, நம்ம கடவுள்கிட்ட என்ன கேட்குறோமோ அதை அவருக்கு கண்டிப்பாக காது கேட்கும். அதை அவர் செய்யாமல் விட மாட்டார். ஆனால் நம்ம ஒரு கடவுளை நோக்கி போகிறோன்னா அதில் நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். அதில் வந்து எது நமக்கு சரியான ஒரு முறையில் செய்யணும் அப்படின்றது அந்த கடவுளுக்கே தெரியும். அப்படி தான் இந்த 3 வருஷத்துக்கு முன்னாடி நான் இந்த கோவில் போயிட்டு வந்தேன். அப்போவும் எனக்கு இந்த அளவுக்கு ஆன்மீகத்தை பற்றி பேசவும் இல்லை, நான் வீடியோஸும் போட்டதில்லை. ஆனால் சேனல் இருந்தது.
அது என்ன சொல்ல வரேன்னா, கடவுள் மேலே முழு நம்பிக்கையோடு நம்ம இருந்தோம்னாக்கா கண்டிப்பாக அவருக்கு வந்து காதும் கேட்கும், நம்மளையும் பார்க்க செய்வார். இது வந்து ஒரு மேடை வச்சுருந்தாங்க. அங்கே வந்து இப்போது இந்த திருவாசகம் முற்றோதல் அந்த மாதிரிலாம் நிகழ்ச்சியெல்லாம் நடக்கும்னு நினைக்கிறேன். இது ஒரு கோபுரம். ஆனால் இந்த கோபுரம் வந்து அடைச்சி வச்சுருந்தாங்க. இன்னாண்ட பக்கம் இருக்கிற கோபுரத்தில் தான் அதே வழியில் போயிட்டு அதே வழியில் வெளியில் வந்துடணும். இந்த கோவிலில் 2 கோபுரம் இருக்கும். அப்புறம் இந்த கோவிலில் நமக்கு வந்து மிக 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 ஒரு என்ன சொல்கிறது, அதுவுமே பார்க்கக்கூடிய ஒரு விஷயந்தான். அந்த மரகத நடராஜர் இருப்பார். அவருக்கு வந்து சந்தனம் வந்து பூசி வச்சுருப்பாங்க. ஒரு வருஷத்துக்கு அந்த சந்தனம் அவருக்கு வந்து பூசி வச்சுருப்பாங்க. அது வந்து திருவாதிரை அன்னைக்கு தான் வந்து அந்த சந்தனத்தை எடுத்துட்டு அவருக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. அது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அந்த நடராஜரை நான் 2 தடவை, இது வந்து 2வது தடவை பார்த்துட்டேன். இனிமேல் யாராவது நீங்கள் வந்து ராமேஸ்வரம் போகிறீங்க அப்படின்னு ஒரு ட்ரிப்பு பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த உத்திரகோச மங்கைக்கு ஒரு தடவை போயிட்டு வாங்க. ஆன்மீக பக்தியில் ஈடுபடுறவங்க நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னா அடுத்தடுத்த நிலைக்கு கண்டிப்பாக உயர்வீங்க. எதுவாக இருந்தாலும் சரி, அது பொருளாதார ரீதியாகவும் இருக்கலாம், இல்லை ஒரு பக்தியிலையும் மேலே வரலாம், இல்லை ஒரு உங்களோட ஆன்மீக தேடலுக்கு ஒரு வழியும் இந்த சிவபெருமான் காட்டுவார். சிவபெருமானோட கருணை வந்து எல்லாருக்குமே தெரியும், நான் சொல்ல வேண்டியதில்லை. ஆனால் என்ன சொல்கிறதுன்னா, அளவுக்கு அதிகமான ஒரு சந்தோஷம்னா எனக்கு அன்றைக்கி கிடச்சிது. அதை உங்களோட ஷேர் பண்ணுறதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தா ஒரு லைக்கு, ஒரு ஷேரு, கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், பிடிக்கலனாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து என்ன ஏதாவது தப்புகள் தவறுகள் இருந்தால் அதை திருத்திக்கலாம். பாருங்கள், இந்த இடம் வந்து அதே உத்திரகோச மண்ணும் உத்திரகோச மங்கை கரசே அப்படின்னு ஒரு வாசகம் எழுதியிருந்தது. படிச்சுட்டு பார்த்துட்டு வந்து சந்தோஷம் தாங்க முடியல, உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டேன். ஓகே, இனி அடுத்தடுத்து வர வீடியோஸை நீங்கள் பாருங்கள். இன்னும் வந்து ராமேஸ்வரம் ட்ரிப் வீடியோ எடுத்து வச்சுருக்கேன், அதை வந்து நீங்கள் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இதுதான் வந்து என்ட்ரன்ஸு கோபுரோட. அதை நாங்கள் வெளியில் வரும்போது இருட்டாயிடுச்சு இல்லையா, லைட்டெல்லாம் போட்டிருந்தாங்க. ஆனால் எனக்கு வந்து ரொம்ப அழகாக எடுக்க தெரில வீடியோ, ஏதோ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு எடுத்திருந்தேன். இந்த கோபுர தரிசனம் மட்டும் நல்லா அழகாக எடுத்திருந்தேன். பாருங்கள், நீங்களும் சேர்ந்து வணங்கிடுங்க. கண்டிப்பாக அந்த சிவன் வந்து யாருக்கு என்ன தேவையோ அதை கண்டிப்பாக கொடுத்துருவாரு. கொடுக்க மாட்டேன்னு இருக்க மாட்டார். அவரை விடாமல் பிடிச்சிக்கலாம். பிடிச்சிக்கிட்டு பக்தியில் மேலே வர்றதுக்கு நம்மளால் எந்த அளவுக்கு பக்தி பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணுவோம். Okay, bye, thank you.